ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. கடைசியாக நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என்னோடய நேட்டிவ் மேட்டூரில் August 15 அன்னைக்கு தேரில் மாதாவும் குழந்தை இயேசுவும் வருவாங்க. இந்த மாதிரி நிறைய கடைகளெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு சொல்லி அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தாங்க. அந்த வீடியோ பார்க்கலாம், போய் பாருங்கள். தேர் வர 7 மணி 7:30 மணி ஆகுங்க. அதுக்கு முன்னாடி போனோம்னா அங்கே இருக்க கடைகளெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது தேவைன்னா வாங்கலாம். அதுக்காக நாங்கள் நேரமாக ஒரு 4:30 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. அதில் நமக்கு என்ன ஏதோ திங்ஸ் வேணும்னா பார்த்துட்டு வாங்கலாங்க. இந்த மாதிரி பாத்திர கடை போட்டிருந்தாங்க. அங்கே உள்ளே போய் பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தோம். என்னென்ன ரேட் போட்டிருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு தோசைக்கல் வேணும்னு சொல்லி அது விலை பேசி வாங்கிட்டுருக்கோங்க. வாங்கிட்டோம். இந்த தோசைக்கல் 800 சம்திங் சொன்னாங்க, வாங்கிக்கிட்டோம். 1000 சம்திங் சொல்லி 800 கிட்ட வாங்கினோங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு அப்படியே முன்னாடி வந்தால் இந்த மாதிரி டீ கப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் வேணும்னு சொல்லி 5 கப் 100 ரூவான்னு சொல்லி அங்கேயும் வாங்கினோம். அங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா செப்பல் கடை போட்டிருக்குறாங்க. எவ்வளோ பேர் வாங்குறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இங்கே நாங்கள் எதுவும் வாங்கலைங்க, ஜஸ்ட்டு பார்த்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு வளையல் கடை போட்டிருந்தாங்க. கண்ணாடி வளையல் கடை. கண்ணாடி வளையல் கடையை பார்த்ததுமே நின்றுட்டோம். ஏன்னா எங்கள் அம்மா போடுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்ணாடி வளையல் போட்டுக்க. எப்போவுமே கண்ணாடி வளையல் போட்டிருப்பாங்க கையில். அடிக்கடி போட மாட்டோம். இந்த மாதிரி எப்போவாவது ஃபங்க்ஷன்னா போட்டுக்குவாங்க. போட்டால் அதே ரொம்ப நாளைக்கு உடையாமல் வச்சுக்குவாங்க. அதனால் பார்த்ததுமே நின்றுட்டோம். இங்கே பாருங்கள், நிறையா வச்சுருக்குறாங்க. ஒரு டஜன் 100 ரூவான்னு சொல்லி போட்டோங்க. அவங்க நிறைய கையிலையும் போட மாட்டாங்க. அதனால ஒரு டஜன் 2 கைக்கு போட்டுக்கிட்டாங்க.
அங்கே வளையலெல்லாம் போட்டுட்டு அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்தேங்க. இந்த மாதிரி தோடு கடை இருந்துச்சு. தோடு கடையை பார்த்ததும் மறுபடியும் நின்னாச்சு. ஏன்னா எங்கள் அண்ணா குழந்தைங்களுக்கு எப்போவுமே வாங்குவோம். அதில் நார்மலாக வெயிட் இல்லாமல் இருக்கிற மாதிரியும் இருந்துச்சுங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக ஜிம்கா மாதிரியும் இருந்துச்சு. நாங்கள் அந்த மாதிரி வாங்கலை, வெயிட்டாக இருக்கிறத வாங்கலை. வெயிட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது. இதில் தான் ஒரு 3 தோடு எடுத்தோம். ஒரு தோடோட விலை ஒரு செட்டு வந்து 50 ரூபாங்க. இங்கே தோடெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டா ஈவினிங் ஆகிடுச்சுங்க. ஒரு 6:30 கிட்ட 7 o'clock கிட்ட ஆயிடுச்சு. வாங்கிட்டு அப்படியே நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம். ஏன்னா இப்போ வந்து தேர் வரப்போகுதுங்க. அதனால் நம்ம கோயிலுக்கிட்ட வந்து எல்லாம் பக்கமாக நின்னாச்சு. ரொம்ப கூட்டமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். செம்ம கூட்டங்க. குழந்தைங்களாம் வச்சுருந்தா ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போகணும். இப்போ இந்த மாதிரி வெடி வைப்பாங்க. வெடி வச்சா தேர் வெளியே வரப்போகுதுன்னு கிளம்ப போகுதுன்னு அர்த்தங்க. தேரில் வந்து குழந்தை இயேசுவும் மாதாவும் வருவாங்க. வருஷத்தில் ஒரு நாள் எங்கள் ஊரில் இந்த மாதிரி நடக்கும். மற்ற ஊர்லெல்லாம் இந்த மாதிரி இருக்கான்னு எனக்கு சரியாக தெரிலங்க. ஆனால் எங்கள் ஊரில், என்னோடய ஊர் மேட்டூர், என்னோடய ஊரில் இந்த மாதிரி August 15 அன்னைக்கு நடக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேண்டு வாசிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி வாசிச்சுட்டு போகும்போது பின்னாடியே இந்த மாதிரி ஒரு ட்ராவலர் மாதிரி இருக்குது. அதில் எல்லாம் உள்ளே உட்காந்துட்டு மைக் பிடிச்சிட்டு பாடிட்டு வராங்க. இந்த வண்டி கிளம்புனதும் பின்னாடியே மாதா வராங்க. பாருங்க, குழந்தை இயேசுவும் மாதாவும் வராங்க.
அவ்வளோதாங்க. தேர் கிளம்புனதுக்கப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கூட்டம் கலைய ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் நேரம் நின்னோம்னா கூட்டமெல்லாம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக வீட்டுக்கு போகலாம். எந்தெந்த ஊரில் இப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரிலங்க. என்னோடய ஊரில் இந்த மாதிரி நடக்குது. அதை தான் நான் வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு எடுத்து காமிச்சிருந்தேன். தேர் கிளம்புனதுக்கப்புறம் நாங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. எவ்வளோ பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.